இந்த குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி வரைக்கும் வந்து போன பதிவில் பேசியிருந்தேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த பழைய பதிவில் போய் பாருங்கள். இந்த ராசியில் வந்து இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் நான்கு ராசியை பற்றி உண்டான பலன்கள், குரோதி வருஷத்துக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி நான் பேசுறதில்லை, யாருக்கும் ஸ்பெஷலாக நான் கொடுக்குறதில்ல. ஸோ ஒரு தெளிவை கொடுக்கும், சிம்பிளாக வந்து ஒரு தெளிவாக ஒரு கண்டென்ட்டாக கொடுக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கண்டென்ட்டை வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக எவ்வளோ கொடுக்க முடியுமோ அது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் கொடுக்குறேன். ஸோ அதனால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் குரு ஆனவர் யார், யோகாதிபதியாக தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, இல்லை நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருங்கிறத தெரிஞ்சால் தான் இந்த குரு பயிற்சி பலன்களாக இருக்கட்டும், குரோதி வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்குதா இல்லைங்கிறத நான் சொல்ல முடியும் கிளியராக. ஸோ அப்போ இந்த பலன்கள் எல்லாமே இது வரைக்கும் எடுத்துக்கணும்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ மீதி இருக்கக்கூடிய அத்தனை பலன்களையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜா சுய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரப்படியும், அதே மாதிரி உங்களோட தசாபுக்தியும், உங்களுடைய தசாநாதனும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரகாதிபதிகளும் உங்களுடைய யோகாதிபதியும் தான் உங்களுடைய ஜாதகத்தை முடிவு பண்ணுவாங்களே தவிர நானோ உங்களுடைய பல சேனல்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எதுவுமே முடிவு பண்ணாதுங்கிற மட்டும் முடிவு இந்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன எழுதி வச்சிருக்கோ, என்ன நடக்க இருக்குதோ அதை தான் உங்களை நோக்கி இழுத்துட்டு போகுமே தவிர மற்றது எதுவும் நடக்காதுங்கிறத மட்டும் மைண்டில் வைத்துக்கொள்ளுங்க. அதனால தான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யும் பொழுது கொஞ்சம் கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இதை போடலாமா, ஒரு முதலீடை போடலாமா, இல்லை ஒரு வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதுலாம் இது வந்து கன்சல்டேஷன் பண்ணி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இழப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் தடுக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் அவங்க வந்து செய்ய வேணாங்கிறது எந்த ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய் செஞ்ச அந்த மாதிரி பிரச்சனை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது செய்தால் உங்களுக்கு நன்மையாக இல்லை நஷ்டமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற தெரிஞ்சுக்கிறது ரொம்ப உபயோகம் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது முதல்ல இந்த குரோதி வருஷத்தில் ரிஷபராசி சாரி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக உள்ள வரும்போது தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தை தான் கொடுக்க போகிறாரு. சிரம சிரம சங்கடங்களையும் சிரமங்களையும் தான் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ள வருது. ஏன்னா கொஞ்சம் பிரேக் டவுன் ஆகி பிரேக் டவுன் ஆகி தான் கொடுப்பாரு. ஏன்னா பொதுவாகவே தனுசை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவங்களால மற்றவங்களுக்கு பயன் ஜாஸ்தி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவு இருக்கும், நல்ல புத்தி இருக்கும். ஆனால் இவங்களால வளர முடியாது, இவங்களால அடுத்தவங்க வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ அதனால் அந்த கவனமாக திட்டமிடல் ரொம்ப மிக முக்கியம். கணிசமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஒன்று கவலைப்பட வேண்டாம். பணியிடத்தில் வந்து உங்களுக்கு திறமையை கண்டிப்பாக நிலைநாட்ட முடியும். மேலதிகாரிகளிடம் கண்டிப்பாக கோபத்தை காட்டாமல் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். தொழில் தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். சுபகாரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக செலவு ஏற்பட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு முதலீட்டிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானம் கவனம்லாம் அவசியம். அதே மாதிரி அடி அடிவயிறு, கழிவு, உறுப்பு, ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உபாதைகள் ஏற்படுறது அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியம். பேச்சில் கவனம் செலுத்துவது முக்கியம். மேலே மேலதிகாரிகள்கிட்ட பேசுவது வார்த்தைகளில் ரொம்ப மிக முக்கியம். அன்னெசரி கமிட்மெண்ட் யாருக்கும் டக்க எடுத்தவங்க கொடுக்காதீங்க. அடுத்தது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சவால்கள் இந்த வருஷமாக இருக்குது. ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இலக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறி உங்களுக்கு நல்ல நிலை கொடுக்கும். சனியை பற்றி நீங்கள் யோசிக்க யோசிக்காதீங்க. உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க. சனி பகவான் கரெக்டாக கொடுக்குறத கொடுத்தே கொடுப்பார். சனி வந்துருச்சே, சனி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவ நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு உங்களை நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சனியோட வேலை சனி செய்யுது, உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. பிற விஷயத்தில் தலையிடாமல் உங்களுடைய கவனத்தை மட்டும், உங்கள் அதாவது உங்களுடைய வேலை, உங்கள் தொழில், உங்கள் குடும்பம், இதை மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்திங்கனாவே கண்டிப்பாக பல பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். சிலர் ஆன்மீகத்தில் ஆர்வமும் அது ஆன்மீக பயணமும் செல்ல வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் தொடர்பான விஷயங்கள், வியாபார முன்னேற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆடை ஆபரணம் சேர்க்கையை கண்டிப்பாக உண்டு. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் பற்கள், நரம்பு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பற்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது மகர ராசிக்காரர்கள். அடுத்தது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான கிடைப்பது உங்கள் கையில தான் இருக்குது. இந்த வருஷத்தை வந்து எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்கள் கையில தாங்க இருக்குது. ஏன்னா உங்களுடைய பேச்சு செயலில் நிதானம் தேவை கண்டிப்பாக. இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை சந்திக்கணும். ஏற்கனவே நிறைய பேருக்கு நான் கும்பராசிக்கு சொல்லியிருக்கேன், வார்த்தையில கவனம். அதே மாதிரி அடுத்தவர்களை வந்து நம்ம எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், எப்படி வச்சுக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்ம மனிதர்கள் நமக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. பிறரை அனுசரித்து செல்வது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடக்கமாக செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பிறர் விஷயத்திலே வந்து மூக்க நுழைக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, அடுத்த குடும்பத்தில் அதை வச்சிருக்கேன் அதை வச்சிருக்கேங்கிறத பஞ்சாயத்தெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துங்கள். உங்களுடைய அக்கறையில் உங்களுடைய முன்னேற்றத்தை கவனத்தை செலுத்துங்கள். செலவுகள் அதிகரிக்க வாய்க்கூடிய காலகட்டம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதெல்லாம் தவிர்த்துருங்க. உங்களுடைய விலை விளைவு உயர்ந்த பொருட்களை எல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தொழில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இருக்குது. சோம்பேறித்தனத்தை விடுவது உங்களுக்கு நல்லது. உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு சகல விதத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் தொடர்ந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த காலமாகவே உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருங்கிறத ஜாதகத்தை ஒரு ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய தனக்கணத்தை மட்டும் தயவு செய்து விடுங்க. நானுங்கிறத விட்டுட்டு பணிவுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பணியிடத்தில் உங்களுடைய பொறுப்பான செயல்பாடு எல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் வந்து நிதானம் பொறுமையும் அவசியம். தயவுசெய்து விட்டு கொடுத்து பேசுறது ரொம்ப முக்கியம். பொறுமையாக செயல்படுங்க, அவசரம் வேண்டாம். வாழ்க்கைத்துடன் வாழ்க்கை துணை இவர்களெல்லாம் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அடங்கி போங்க, தப்பே கிடையாது. வீட்டில் அடங்கி போகாம வெளியில் அடங்கி போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் மனைவிடன் விட்டு கொடுத்து செல்வது, பெரியவர்களிடம் விட்டு செல்வது உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். புதிய ஒப்பந்தங்களில் கான்ட்ராக்டரை சைன் பண்ணுறது, அதே மாதிரி ஆவணங்களை ஒரு முறைக்கு இரு முறை வாங்கி படித்து பார்த்துட்டு தயவுசெய்து சைன் பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு பிளைண்டாக சைன் பண்ணாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. எடுத்த உடனே யாருக்கும் போய் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. வண்டி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்தவங்க வண்டியை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். உங்கள் வண்டியை தானத்தை கொடுத்துட்டு கண்டிப்பாக எங்கேயோ போய் அடித்து அதுக்குண்டான கேஸுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் இருக்கிறது வேண்டாம். கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிப்பது சகல விதத்தில் உங்களுக்கு நல்லது. அடக்கி வசது வாசிப்பது மொத்தத்தில் மீனத்துக்கு நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை, வயிறு தொடர்பான விஷயங்களில் சில உபாதைகள் கொடுக்குறது அப்படிங்கிறதுனால அதில் இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் வந்து மாத்திரையை நீங்களாக எடுத்துக்காம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி டக்குன்னு நீங்கள் வந்து இதுக்குண்டான ரெக்டிஃபை ரெமெடி எடுத்துக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஒரு பிரச்சனை உங்களுக்கு மீனராசிகளுக்கு உடம்புக்குள்ளே வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாக வந்து ரெமெடி எடுத்துக்காதீங்க. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா போனாலும் பரவாயில்ல, அப்போ அது அத்தோட முடிஞ்சு போயிடும். நீங்களாக போய் ஒரு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது அது கடைசியில் போய் அது ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சக்கணக்கில் கொண்டு போகக்கூடிய அளவு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா சொன்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்குமே இந்த குரோதி வருஷத்தில் குரு பகவான் என்ன என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், எந்த மாதிரியான பலன்கள் நடக்குங்கிறத சிம்பிளாக ஒரு ஸ்கிரிப்டாக சொல்லியிருக்கேன். இதை ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, இருபது பர்சன்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. முழுசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மீதி இருக்கக்கூடிய எண்பது சதவீதமும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதன், தசாபுக்தி, கோச்சார கிரகங்கள், உங்கள் யோகாதிபதி யோகாதிபதி எப்படி இருக்கார், அவர் நல்லதா நல்லது நிலையில் இருக்கிறாரா, கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, கெடுக்கிறாரான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் முழுமையான பலனை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எடுக்க முடியும். தயவு செய்து நான் சொன்ன பலன்களையோ இல்லை அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய பலன்களையோ தயவு செய்து முழுமையாக நம்பி எந்த ஒரு முதலீடையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தயவு செய்து பண்ணாதீங்க. இது எல்லா ஜோதிடர் சார்பாகவும் நான் சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடர்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான், அது தப்பே அதில் கிடையாது. ஏன்னா அவர்கள் பலன்களை சொல்கின்றார்கள். அந்த பலன் வந்து உண் உண்மையாக இருக்கா பொய்யா இருக்காங்கிறது உங்கள் ஜாதகத்தோட பொருத்தி பார்த்தா மட்டும்தான் அதை வந்து சொல்ல முடியுமே தவிர, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து பிளைண்ட் பண்ணால் இறங்காதீங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு தடவை நல்லதாக போயிடுச்சா ஓகே, கெட்டதாக போயிடுச்சுன்னா பெரிய சர்க்கிள்களை கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் தயவு செய்து ஒன்றுக்கு இரண்டு முறை ஜாதகத்தை கன்சல்டேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது நல்லது என்று சொல்லி மீண்டும் சிறப்பான அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.